அத்தை, நான் போய் அக்கா கூட விளையாட்டு வரட்டா?
சரி, சண்டை போடாம விளையாடணும், சரியா?
சரித்த.
ம்.
அக்கா, நான் ஒரு வாட்டி ஓட்டுறேன், கொடுக்கா. நான் தரமாட்டேன்டா, போடா. இது ஒன்றும் உங்க சைக்கிள் இல்லை, இது எங்க சைக்கிள்.
ராகவ், இங்க வா.
என்னத்த?
நாம கடைக்கு போயிட்டு உனக்கு புது சைக்கிள் வாங்கின்னு வரலாம்.
ஏ ஜாலி ஜாலி.
சூப்பராக இருக்கு.
அக்கா, எங்க பையன் புது சைக்கிளு. எங்க சைக்கிள் தாண்டா பஞ்சர் ஆயிடுச்சு. அக்கா, நம்ம எல்லாரும் இந்த சைக்கிள் ஓட்டலாம் அக்கா.
ஏங்க, எங்க அண்ணன் பசங்க ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து நொங்கு வேணும்னு கேட்டுட்டே இருக்கானுங்கங்க. நீயும் மாமாவும் மட்டும் எங்களை விட்டுட்டு சாப்பிட்டீங்களான்னு அந்த வீடியோவை பார்த்துட்டு கேட்டுட்டே இருக்கானுங்கங்க.
அதுக்கு என்னப்பா, இன்னைக்கு அவங்களுக்கு வெட்டி தந்துடலாம், கிளம்புங்க.
எங்கடா போறீங்க?
பணம் வெட்ட போகிறோமா.
இரு, நானும் வரேன்.
ஏங்க, அந்த மரத்தை பாருங்க.
இது முத்தலா தெரியுதுடா, நீ அந்த மரத்தை பாரு. இவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கின்னு.
ம், இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்.
மா, இங்க வந்து சண்டை தான் போடுவீங்களா? கம்முன்னு வாமா. இந்தாம்மா.
இங்க பாருடா, போன முறையா தங்கச்சி சரியா சாப்பிடலையாம். இதை எல்லாத்தையும் பையில போட்டு எத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துரு.
சரிம்மா,
எனக்கு அப்பவே தெரியும் இதை தான் பண்ணுவாங்கன்னு. என்னங்க?
நான் பார்த்துக்கிறேன் விடு. சீதா வா, நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அப்ப இருங்க, நான் போய் அத்தை மாமாலாம் கூட்டு வந்துடுறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கலாம்.
சரி, போய் கூட்டு வா போ.
அத்தை வாங்க, அத்தை போட்டோ எடுத்துக்கலாம்.
நாங்க ஏற்கனவே எடுத்துட்டோம் சீதா, நீ தம்பியும் போய் எடுத்துன்னு வாங்க.
பரவாயில்ல வாங்க அத்தை, நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
சரி வாமா.
கனிஷ்கா பாத்து ஏறு.
வாமா.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. ஆயிரம் யான பலம் அண்ணன் தம்பி சேர்ந்திருந்தா ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும்.
சீதா,
பாப்பாவை கொஞ்ச நேரம் பாத்துக்க, நான் கீழே போயிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா.
ஐஸ் வேணும் அத்தை.
சரி இரு, மாமா வந்த பிறகு வாங்கி தர சொல்றேன்.
சரி அத்தை.
ஐயோ, இந்த கனிஷ்கா எங்க போச்சுன்னு தெரியலையே. பாப்பா, அக்கா, இந்த பக்கமா ஏதாவது பாப்பா வந்துச்சான்னு பாத்தீங்களாக்கா?
நான் எதுவும் பார்க்கலம்மா.
ஐயோ, அவங்க அம்மா கேட்டா நான் என்ன பதில் சொல்ல போறேனே தெரியலையே.
யார தேடிங்கிற?
பாப்பாவை காணோம்க்கா.
ஐயோ, உன்னை நான் கையில தானே பிடிக்க சொன்னேன். இப்ப நான் எங்கன்னு போய் தேடுறது?
ஆ அக்கா, ரொம்ப நேரமா அவ ஐஸ்கிரீம் கேட்டுட்டே இருந்தா. ஒருவேளை அங்க போயிருப்பாளோ? வாங்கக்கா, எதுக்கும் பாத்துட்டு வந்துடலாம். கனிஷ்கா, யார் கூட இங்க வந்த? உன்னை நான் எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?